ஓம் நமச்சிவாய. ஏகதந்த கஜமுகா லோகபந்த நிஜகுணா நாகச்சந்த புஜபலா உமானந்த பாஹிமாம். ஐந்து கரத்தனை யானை முகத்தனை இந்தின் இளம்பிறை போலும் எயிற்றனை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தினை புந்தியில் வைத்து அடிபோற்றுகின்றேனே. இன்றைய நாளுக்குரிய thirumanthiram அது ஐந்தாம் தந்திரத்தில் கிரியை எனும் தலைப்பில் ஆறாவது பாடல். இந்த பாடலில் திருமூலர் பரம்பொருளான சிவபெருமான் பக்தர் உள்ளத்தில் ஜோதி வடிவாக இருக்கின்றான் என்பதை உறுதிபட கூறுகிறார். இதோ அந்த பாடல். அன்பின் உருகுவன் நாளும் பணி செய்வன் செம்பொன் செய் மேனி கமலத் திருவடி முன்பு நின்று ஆங்கே மொழிவது எனக்கருள் என்பின் உள்ஜோதி இலங்குகின்றானே. அன்பின் உருகுவன் நாளும் பணி செய்வன். இறைவனிடத்தில் அன்பு கொண்டு மனமுருகி தொழுகின்றவன், அன்றாடம் திருத்தொண்டர் பணியும் திருக்கோயில் பணியும் செய்பவன் அவன் பக்தன். செம்பொன் செய் மேனி கமலத் திருவடி, செம்பொன் செய் மேனி கமலத் திருவடி முன்பு நின்று அழகிய உயர்ந்த பொன்னால் செய்தது போன்ற திருமேனி வனப்புடைய தாமரை மலர் போன்ற அழகிய சிவப்பரம்பொருளின் பொற்பாதங்கள் முன்பு நின்று கொண்டு ஆங்கே மொழிவது எனக்கருள். வணங்கி பணிந்து இறைவனிடம் வேண்டி விண்ணப்பித்து இறைவா எனக்கு அருள் புரிவாயாக என்பதுதான். என்பின் உள்ஜோதி இலங்குகின்றானே. இப்படி மனமுருகி வேண்டி பணிபவர்களின் உடலுக்குள் இறைவன் ஒளிவடிவாக விளங்கி அனைத்திலும் உதவுவான் என்பது உறுதி என்கிறார் திருமூலர். இதைத்தான் அவர் அன்பின் உருகுவன் நாளும் பணி செய்வன் செம்பொன்மேனி கமலத் திருவடி முன்பு நின்று ஆங்கே மொழிவது எனக்கருள் என்பின் உள்ஜோதி இலங்குகின்றானே. இறைவனிடம் அன்பு கொண்டு மனமுருகி தொழுபவன் அன்றாடம் திருத்தொண்டர் பணியும் திருக்கோவில் பணியும் செய்கின்றவன்.
அழகிய உயர்ந்த பொன்னால் செய்தது போல் திருமேனி வனப்புடைய தாமரை மலர் போன்ற அழகிய சிவப்பரம்பொருளின் பொற்பாதம் முன்னின்று வணங்கி பணிந்து இறைவனிடம் வேண்டி விண்ணப்பியது என்னவென்றால் எனக்கு அருள் புரிவாயாக என்பதே. இப்படி மனமுருகி வேண்டி பணிபவர்கள் உடலுக்குள் இறைவன் ஒளிவடிவாக விளங்கி உதவுவான் என்கிறார் திருமூலர். ஓம் நமச்சிவாய.